நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பதினெட்டு பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி ஒரு நிமிடம். திதி இன்று காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. நாம யோகம் இன்று அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை சூலம், பின்பு கண்டம். கரணம் இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். அமிர்தாதி யோகம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. குளிகை பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வாரசுலம் வடக்கு பரிகாரம் பால் சந்திராசிரம நட்சத்திரம் என்று பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை ஆயில்யம், பின்பு மகம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். சிம்ம ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகிறது. இன்று நேத்திரம், நேத்திரம்னா கண்ணுன்னு அர்த்தம். இரண்டு கண்ணும் திறந்திருக்கும். ஜீவன் இன்னைக்கு முழுதும் இருக்கும். இன்றைக்கு மகாலய பட்சம் ஆரம்பம் ஆகிறது. மகாலய பட்சம்னா என்ன, அந்த மகாலய பட்சத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். எப்பொழுதுமே புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மறுநாளிலிருந்து இந்த மகாலய பட்சம் ஆரம்பமாகும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது. இப்போ வருட கணக்கில் தர்ப்பணம் கொடுக்காதவர்கள் இந்த மகாலய பட்சத்தில் தர்ப்பணம் கொடுத்தால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். சரி, அது எப்படின்றத பார்ப்பதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். கன்னியா லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் கேதுவும் சுக்கிர பகவானும், விருட்சிகத்தில் மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் சந்திர பகவானும் ராகு பகவானும், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான், சிம்மத்தில் புத பகவான். இன்று பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்துக்கு சுக்கிர பகவான் துலா ராசிக்குள் பிரவேசம் ஆகிறார். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்கு உரிய நாள். இந்த புரட்டாசி மாதத்தில் தான் மகாலயபட்சம், அதே மாதிரி ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி இதெல்லாம் வரக்கூடிய ஒரு நாள். ஷடசீதி புண்ணிய காலம் அதெல்லாம் சொல்கின்ற ஒரு தருணம். சரி, இப்போ இன்றைய தினம் வணங்க வேண்டிய தெய்வம் மகா லட்சுமி மகாவிஷ்ணு வழிபாடு இன்னைக்கு செய்வது மிகவும் சிறப்பு. அதே போல மிதுன ராசி கன்னியா ராசிக்காரர்கள் புதன் கோவிலுக்கு சென்று வருவது அதைவிட சிறப்பு. இன்றைய தினம் நம்ம பார்க்க போவது இந்த பதினைந்து நாட்கள் தர்ப்பணம் ஏன் கொடுக்கிறோம், மகாலய பட்சம் என்று சொல்லக்கூடிய இந்த பதினைந்து நாட்களுக்குள் அப்படி என்னதான் சிறப்பு அதுல அடங்கி இருக்கு என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். இந்த ஆயுத பூஜை விசேஷத்திற்கு மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்க தொழில் விருத்தி, தொழில் ஸ்தாபனத்தில் வீட்டில் வைப்பதற்கு சில பொருட்கள் சொல்லுகிறேன். வேணுன்றவங்க அதை இது பண்ணிக்கலாம். ஆயுத பூஜை சிறப்பு பொருட்கள் அப்படின்னு பேர் இதுக்கு. இது என்னென்னன்றதை அப்புறமா சொல்றேன். முதல்ல நம்ம இன்னைக்கு எடுத்து செல்லுகின்ற பொருள் என்னவென்றால் பச்சை கற்பூரம், வசம்பு சிறிய துண்டு, அது கூட இந்த நட்சத்திரம் மாதிரி இருக்கும், ஒரு ஸ்டார் மாதிரி இருக்கும், மராட்டி மொக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது அதையும் ஒன்னே ஒன்று வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் செல்கின்ற அத்தனை வேலையும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். சரி, இப்பொழுது இந்த மகாலய பட்சம்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். என்னையிலிருந்து ஆரம்பம், இன்றையிலிருந்து பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை இது நடக்கும். பத்தாம் மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் பதினைந்து நாட்கள். என்ன அப்படின்னா, ஒருவர் தமது வாழ்வில் ஏதாவது ஒரு தீராத பிரச்சனைகள் இருந்து வந்தால், தொடர்ந்து துன்பங்களை அனுபவித்து வந்தால் அதற்கான தீர்வு காண நம்மை போன்ற இப்போ வந்து ஜோதிடர்கள் இருக்கிறார்கள். அவர்களை நாடும்போது நாம் கேட்கும் கேள்விகளுக்கு பித்திருகளுக்கு செய்கின்ற திதிகளையும் தர்ப்பணத்தையும் சரியாக முறையாக தவறாமல் செய்து வருகிறீர்களா என்று நானே கேட்பேன் நிறைய தடவை. இதெல்லாம் நல்லா செய்கிறீங்களா இல்லையா அப்படி. ஏன்னா நம்முடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் சரியாக செய்யவில்லை என்றால் அதன் மூலமாக பித்ருதோஷம் ஏற்பட்டு பித்ரு சாபம் ஏற்பட்டு உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் ஏராளம். அந்த சாபம் நம்மோடு நின்று விடாது, நம் பரம்பரைக்கே வழி வழியாக தொடர்ந்து வரும். இப்படியாக உங்களுக்கு ஏதேனும் பித்ருகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பாக்கி இருந்தால் இந்த மகாலயபட்சத்தில் அது வந்து சரி செய்து விடலாம். ஏனென்றால் ஒரு முறை மேலோகத்தில், அதாவது நம்முடைய பாஷையில சொல்லணும்னா யமலோகத்தில் அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்முடைய பித்திருக்கள் எல்லாம் வசிக்கின்ற இடம் எதுனா அதுதான். அவர்கள் யமலோக தர்மப்படி யமலோகத்தில் விதிமுறைக்கு கட்டுப்பட்டு யமலோகத்தில் வசித்து வருவார்கள். மேலோகத்தில் இருந்து நம்முடைய பித்ருகளின் ஆத்மா அமாவாசை தினத்தன்று நம்மை தேடி பூலோகத்திற்கு வரும் என்பது ஐதீகம். ஆனா அது உண்மைதான்.
இதெல்லாம் வந்து அனுபவித்த ஒரு விஷயம். அதனால தான் அமாவாசை திதி என்று தர்ப்பணம் செய்கின்றோம். அதனால தான் நம்ம வீட்டு வாசல்ல இந்த பதினைந்து நாளைக்கும் கோலம் போடக்கூடாது. நாம் முன்னோர்கள் அத்தனை பேரும் நம் வீட்டு வாசலில் நின்று கொண்டு இருப்பார்கள். இந்த மகாலய பட்சத்தில் செய்யும் பித்ரு பூஜை மற்றும் அன்னதானமானது யாகம் செய்த பலனை தரும். இந்த மகாலய பட்சத்தில் நம்முடைய முன்னோர்கள் பதினைந்து நாட்களும் நம்முடன் இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார்கள். மாதந்தோறும் வரும் அமாவாசை தினம் அல்லாமல் நம்முடைய பித்ருக்களின் ஆத்மா சுதந்திரமாக இந்த பூலோகத்திற்கு வலம் வரும் நாள்தான் இந்த பதினைந்து நாட்கள் மகாலய பட்சம். முடிந்தவர்கள் இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி பதினைந்து நாட்களும் தர்ப்பணம் கொடுக்க முடியாது என்று நினைப்பவர்கள் இந்த பதினைந்து நாட்களில் ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்து உங்களுடைய முன்னோர்களுக்கு முறைப்படி தர்ப்பணம் கொடுப்பது அல்லது மகாலய பட்சம் அன்று மகாலய அமாவாசை அன்று தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் கொடுப்பது மிக மிக சிறப்பு. ஏன்னா இது இன்று சொன்னதல்ல, நேற்று சொன்னதல்ல, இதெல்லாம் காலங்காலமாக சொல்லி வைத்தது, சாஸ்திரத்திலும் சொல்லப்பட்டது. நம்முடைய அம்மாவிற்கும் அப்பாவிற்கும் தர்ப்பணம் கொடுக்கும் போது நம்முடைய தலைமுறையில் இருந்து மூன்று தலைமுறையினை மட்டும்தான் அழைத்து எள்ளும் தண்ணீரும் இறைப்பார்கள். ஆனால் இந்த மகாலய பட்சத்தில் நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணமானது மூன்று தலைமுறைகளையும் தாண்டி மூன்று தலைமுறைக்கு முன்னால் வாழ்ந்த நம் முன்னோர்களுக்கும் போய் சேரும் என்று சொல்லப்படுகிறது சாஸ்திரம். அதனால எடுத்துக்காட்டாக உங்களுடைய பங்காளிகளில் யாருக்காவது ஆண் வாரிசு இல்லாமல் இருக்கலாம். அதன் மூலம் அவருக்கு வருடா வருடம் திதி கொடுக்க முடியாமல் நின்று போயிருக்கும். அப்படி வாழ்ந்து இறந்து போன உங்கள் அண்ணன், தம்பி, சகோதரி, அண்ணி, அத்தை, மாமா, மாமனார், மாமியார், பெரியப்பா, பெரியம்மா, சித்தப்பா, சித்தி, உங்கள் நண்பர்கள் மற்றும் உங்கள் குருவிற்கும் மற்றும் உங்கள் வம்சத்தில் உள்ள அனைவருக்கும் இந்த மகாலய பட்சத்தில் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் செய்யும் போது அவர்கள் பூலோகத்திற்கு உங்களை தேடி வருவார்களாம். அவர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான தர்ப்பணத்தை நீங்கள் செய்துதானே ஆக வேண்டும். இப்படியாக நீங்கள் செய்யும் தர்ப்பணமும் அன்னதானமும் அந்த ஆத்மாவுடைய பசியை ஆற்றும். இது எவ்வளவு பெரிய விஷயம் என்று கொஞ்ச நேரம் சிந்தித்து பார்த்தால் உங்களுக்கே இது புரியும். இப்படியாக இந்த மகாலய பட்சத்தில் நீங்கள் செய்யும் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஓரு தலைமுறைக்கும் ஈடேறும். நீங்கள் செய்கின்ற இந்த ஒரு புண்ணிய காரியம் உங்களுடைய அடுத்தடுத்த தலைமுறையை சீரும் சிறப்புமாக வாழ வைக்கும். அதாவது நம் தலைமுறை செழிப்பாக வளர முன்னோர்களின் மன நிறைவான ஆசீர்வாதம் ஒன்றே போதும் என்று சொல்கிறது சாஸ்திரம். அதனால இந்த மகாலய பட்சத்தில் இந்த பதினைந்து நாட்களும் உங்களுடைய வீட்டில் யார் யார் இறந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி செய்ய முடியாதவர்கள் உங்களுடைய வீட்டில் முன்னோர்கள் இறந்திருந்தால் அவர்களுடைய திதி என்னவென்று பார்த்து இந்த பதினைந்து நாட்களில் ஏதாவது ஒரு நாள் அந்த திதி வரும், அந்த திதி என்றும் தர்ப்பணம் கொடுக்கலாம். நம்ம வீட்டில் நான்கு கால் பிராணிகள் இறந்திருந்தாலும் அதற்கும் சேர்த்து கொடுக்கலாம், தப்பில்லை. ஏன்னா இந்த பதினைந்து நாட்கள்ல என்றாவது ஒரு நாள் உங்கள் வீட்டில் இருந்திருக்கின்ற பெரியோர்களின் திதி என்னவென்று பார்த்து அந்த திதி இல்ல பதினைந்து நாட்களும் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா கர்ணன் வந்து நிறைய தான தர்மம் பண்ணார், ஆனா அன்னதானம் மட்டும் பண்ணவே இல்லை. அப்ப அவர் இறந்து தர்மம் தான் அவர் வந்து மீண்டும் கொண்டு போ. தர்மம்னா என்ன? இதுல அன்னதானமும் ஒண்ணு சேரும் தர்மத்தில். அப்படி இருக்கும்போது அவர் இறந்து மேலோகத்துக்கு செல்லும் போது அங்க அவருக்கு இடம் கிடைக்கவில்லையாம். நான் சிம்பிளா சொல்றேன் இந்த கதையை. அப்போ ஏன் என்னை இங்கு சேர்க்கவில்லை அப்படின்னு கேட்கும்போது, நீ ஒருவருக்கு கூட அன்னதானம் பண்ணவில்லை, நீ தானம் செய்தாய் இல்லை என்று சொல்லவில்லை, ஆனால் அன்னதானம் மட்டும் நீ செய்யவில்லை அப்படின்னு சொல்லும்போது இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது, இந்த பதினைந்து நாட்களும் நீ பித்ருக்களுக்கு இங்கு தர்ப்பணம் கொடுத்து பதினைந்து நாட்களும் அன்னதானம் செய்தால் உனக்கு இங்கு சொர்க்கலோகத்தில் இடம் கிடைக்கும் என்று சொன்ன பிறகு கர்ணன் பூலோகத்திற்கு வந்து இந்த பதினைந்து நாட்களும் தர்ப்பணம் கொடுப்பார், அன்னதானம் செய்வார். அதனால நாம் எவ்வளவு தானம் தர்மம் பண்ணாலும் அன்னதானம் செய்தால்தான் நமக்கு மோட்சம் கிட்டும். அதனால இந்த பதினைந்து நாட்களும் இன்றையிலிருந்து, இன்றைக்கு புதன்கிழமை பதினெட்டாம் தேதி, இன்றையிலிருந்து இரண்டாம் தேதி வரைக்கும் இந்த மகாலய பட்சம் என்ற பதினைந்து நாட்கள் வரும். இந்த பதினைந்து நாட்களும் உங்களால் கொடுக்க முடியவில்லை என்றாலும் அமாவாசை அன்றாவது போயிட்டு நீங்க பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான முன்னோர்கள் சாபங்கள்லாம் விலகி உங்கள் குடும்பத்தில் சுபிட்சம் பெருக்கும். அதே போல இந்த பதினைந்து நாட்களும் நம்ம வீட்டு வாசல்ல முன்னோர்கள் வந்து காத்து கொண்டு இருப்பார்கள். அதனால தினந்தோறும் காக்காக்காவது சாப்பாடு வைங்க. அதே மாதிரி வாசல்ல கோலம் போடாதீங்க பதினைந்து நாட்களும்.
சரிங்களா? சரி, இன்னொரு விஷயம் சொல்ல போகிற, இது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் என்னவென்றால், ஆயுத பூஜை சிறப்பு பொருட்கள் என்ற வரிசையில உங்களுக்கு வியாபார விருத்தி அடைவதற்கும் லக்ஷ்மி கடாட்சம் கிடைப்பதற்கும் அதே மாதிரி வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் கிடைப்பதற்கும் இந்த பொருட்கள் எல்லாம் கொடுக்கப்படும். அதாவது என்னென்ன பொருட்கள், ஆயுத பூஜை சிறப்பு பொருட்கள் என்னவென்றால், வியாபார விருத்தி இயந்திரம் ஒன்று, லக்ஷ்மி குபேர காயின் ஒன்று, சூரிய சக்கரம் ஒன்று, லக்ஷ்மி குபேர காயின் ஒன்று, வலம்புரி சங்கு ஒன்றரை இன்ச்சு, தாமரை மணி பதினொன்று, மகாலட்சுமி சோழி பதினொன்று, கோமதி சக்கரம் பதினொன்று, ஏழு குதிரை போட்ட சிறிய படம் ஒன்று, சந்தனம் ஊதுபத்தி ஒரு பாக்கெட்டு, பச்சை கற்பூரம் இருபத்தஞ்சு கிராம், தாழம்பு குங்குமம் நூற்றி ஐம்பது ஐம்பது கிராம் ஒரு பாட்டில், இதையெல்லாம் கொடுக்கப்படும். இதனுடைய விலை என்னவென்றால் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும். வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இதை வாங்கி உங்களுடைய அலுவலகத்திலும் உங்கள் வீட்டிலும் வியாபார ஸ்தலத்திலும் வைத்து பூஜை செய்யலாம். அதே மாதிரி அந்த சூரிய சக்கரத்தை வியாபாரம் செய்கிற இடத்தில் வெளியில் கட்டிவிடலாம். உங்களுக்கு நல்ல ஒரு அதாவது பாசிட்டிவான எனர்ஜியை வீட்டிற்குள் கொண்டு வரும், வியாபார ஸ்தலத்திற்கு கொண்டு வரும். கடை வைத்திருப்பவர்கள் வியாபார விருத்தி அடைகின்ற ஒரு தருணத்தை இது கொடுக்கும். மொத்தம் உங்களுக்கு இந்த பொருட்கள் எல்லாம் ஒரு பாக்ஸில் வச்சு அனுப்பப்படும். வேணுன்றவங்க வாங்கிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். சரி, இப்பொழுது அந்த தன விருத்தி, தொழில் விருத்தி, வியாபார விருத்திக்கான எந்திரங்கள் தாய்த்து கொடுக்கப்படும். எது வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதே போல பனிரெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ளவர்கள் எண்ணங்களை அறிந்து இன்னைக்கு செயல்படக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். தொழில் சம்பந்தமான முதலீடுகள் அதிகரிக்கும். புதிய இடங்களுக்கு சென்று வருவதற்கான சிந்தனைகள் மேம்படும். அரசு சார்ந்த உதவிகரம்லாம் சாதகமாக அமையும். உடன் இருப்பவர்களால் புதிய கண்ணோட்டங்கள் பிறக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத ஆதரவுகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாகவும் செலவுகள் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு முதலீடுகள் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் சாதகமாக அமையும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே போல வியாபாரத்தில் லாபமும் வெற்றியும் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் இருந்து வந்த எதிர்பார்த்திருந்த சில பலன்கள்லாம் நல்லபடியாக கிடைக்கின்ற ஒரு நாள். குடும்பத்தில் சந்தோஷமான சூழல்லாம் ஏற்படும். பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் உண்டாகும். ஆன்மீக பணிகள்ல புரிதல் ஏற்படும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள்லாம் சாதகமாக அமையும். சமூக பணிகள்ல இருப்பவர்களுக்கு செல்வாக்குகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். சகோதரர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். இன்றைய தினம் புதிய அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல்கள் அதிகரிக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். மனதிற்கு சந்தோஷமான செய்திகள்லாம் கிடைக்கும். உடன் இருப்பவர்களால் மாறுபட்ட அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். சொந்த ஊர் தொடர்பான பயண சிந்தனைகள் பிறக்கும். தோற்றத்தில் பொலிவு பற்றிய எண்ணங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அரசு துறையில் இருப்பவர்கள் இன்றைய தினம் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். கல்வித்துறையில இருப்பவர்களுக்கு ஆர்வத்தோடு செய்யுங்கள். படிக்கிற மாணவர்கள் ஆர்வத்தோடு படியுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகும். லாபங்கள் நிறைந்த நாளாகும் அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவம் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வேலையில மட்டும் கவனத்தோடு இன்றைய தினம் இருங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்கள் இன்றைய தினம் ஆயிலும் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்தால் போதும். அது கூட சில நேரங்கள் மட்டும்தான். கல்வி சம்பந்தமான வெளியூர் பயணங்கள் சிறப்பாக இருக்கும். சுபகாரிய முயற்சியில அனுகூல பணங்கள் கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு அவர்களால் நன்மையும் ஏற்படும். உத்தியோகத்தில் மாற்றமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வாழ்க்கை துணைவருடன் சிறுதூர பயணங்கள் சென்று வரக்கூடிய ஒரு தருணம். அதனால மனதில் ஒரு மாற்றமும் ஒரு புத்துணர்ச்சி உருவாகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. நீண்டகால கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கெல்லாம் குறையும். இன்றைய நாள் உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்களெல்லாம் கைகூடும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு புதிய முயற்சிகள்ல சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். பயனற்ற விவாதங்களை தவிர்த்திருங்க. வியாபாரத்தில் உள்ள சிக்கல்களை ஏற்பட்டு அதன் பிறகு விலகுகின்ற ஒரு தன்மை இருக்கும். கவனமா இருங்க. வியாபாரம் செய்பவர்கள் இன்றைய நாள் நிதானத்தோடு வியாபாரம் செய்கள். கடன் சார்ந்த விஷயத்துல பொறுமை தேவை. அதே மாதிரி குடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. உயர் அதிகாரிகளிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்லுங்கள். கற்பனை சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். இன்றைய நாள் போட்டி பொறாமை நிறைந்த நாளாகவும் இருக்கும். கணவன் மனைவியிடையே புரிதலும் விட்டு கொடுத்தலும் இருக்கணும். அதே போல இன்றைய நாள் சந்திராசிரமம் இருப்பதனால் மகம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது மிகவும் சிறப்பு. விநாயகர் பெருமானை வழிபாடு செய்துட்டு போங்க. ஒரு தேங்காய் வாங்கி சூறக்காய் விட்டுட்டு போங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பமான ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன விவாதங்கள் ஏற்பட்டு விலகும். தவறிப்போன சில வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்கின்ற ஒரு நாள். விவசாய துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் மேன்மை நிறைந்த நாளாக அமையும். சில வாய்ப்புகளும் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் மூலம் ஆதரவான சூழ்நிலையெல்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீங்க. பூர்வீக சொத்துக்களால் நன்மைகள் ஏற்படும். இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள். கோபத்தை தவிருங்கள். ஏன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய ராசிக்குள்ளாரியே சூரியனும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறார்கள். சுக்கிரன் இன்னைக்கு பயிற்சியாகி இரண்டாம் இடத்திற்கு செல்வார். சிறப்பாக இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. அப்ப சூரியனும் கேதுவும் இணைந்து இருக்கிறதுனால உங்களுக்கு சில உடல்ல பிரச்சனைகள் ஏற்படும். கவனமாக இருப்பது மிகவும் நன்று. இன்றைய நாள் எதை செய்தாலும் அமைதியோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற விவாதங்கள்லாம் மறையும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மைகள் நிறைந்த ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் நிறைந்த நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் உருவாகும். பழக்க வழக்கங்கள்ல சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்துல கவனம் தேவை. குடுக்கல் வாங்கல் விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களின் ஒற்றுமை அதிகரிக்கும். நெருக்கமானவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து மகிழ்வீங்க. இன்றைய நாள் தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வாடிக்கையாளர்களால் உங்களுக்கு மனதிற்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு ஏற்படும். திட்டமிட்ட செயல்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பிள்ளைகளுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. முக்கியமான ஒரு ஃபைல், ஃபைலுன்னா ஒரு கோப்புன்னு வச்சுக்கோங்களேன், அதன் மீது ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இந்த ஃபைல்கள் மீது ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா அதனால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. கவனத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். உத்தியோகத்தில் உங்களுக்கு ஆதரவான சூழல் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபகரமான சூழல் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் இன்றைய தினம் பொறுமையோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு மேம்படக்கூடிய ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, மனதில் பழைய நினைவுகள் அதிகரிக்கும். கல்வி தொடர்பான வேலையில மாற்றங்கள் ஏற்படும். வண்டி வாகன பயணங்கள்ல நிதானம் தேவை. வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதை நல்லபடியாக செய்து முடிங்க, சிறப்பாக இருக்கும். விவசாய துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக, தேர்ச்சி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்படுங்கள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீங்க. விளையாட்டு விஷயத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். வாரிசுகளின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீங்க.
அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். உறவினர்கள் மூலம் அலைச்சல்கள் ஏற்படும். ஒப்பந்தம் விஷயத்தில் பொறுமையோடு செயல்படுங்கள். இன்றைய நாள் சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்கள் மூலம் கலகலப்பான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். நிலுவையில் இருந்த வேலையெல்லாம் செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் அமையும். வண்டி வாகன பயணங்கள்ல முன்னேற்றமான சூழல் ஏற்படும். வியாபாரம் சம்பந்தமான முதலீடுகள்லாம் அதிகரிக்கும். தடைபட்டு வந்த தன வரவுகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள்லாம் அமையும். இன்றைய நாள் நட்புகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, தடைப்பட்ட செயல்களை எல்லாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். புதிய முயற்சியில உங்களுக்கு ஒரு மாறுபட்ட புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். கம்ப்யூட்டர் இணைய வர்த்தகத்தில் கவனம் உங்களுக்கு தேவை. சுபகாரியம் தொடர்பான அலைச்சல்கள்லாம் மேம்படும். மாணவர்களுக்கு ஞாபக மறதி தொடர்பான பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு மறையும். உடன் பிறந்தவர்கள் இடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். இன்றைய நாள் நற்செயல்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.